ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 124இன் அடுக்கு 128 பெருக்கல் 126இன் அடுக்கு 124இன் ஒன்றாம் இலக்கம் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது கண்டுபிடிக்கலாம். இது கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுத்துக்குமே வர ஆன்சரை நம்ம பெருக்கிடணும் ஒன்றாம் இலக்கத்தை. அப்போது 124இன் அடுக்கு 128இன் அடிமானம் பார்த்திங்கன்னா 124. அப்போ 124இன் ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? 4. அப்போ 4 மற்றும் இதன் அடுக்கு என்ன இருக்குது? 128. அப்போது இது இரட்டைப்படை எண். அப்போது இரட்டை படை எண். அப்போ இரட்டைப்படை எண்ணா எனவே 124இன் அடுக்கு 128இன் ஒன்றாம் இலக்கம், இல்லை 4 இருக்கறனால இது இரட்டைப்படைனா 4 6ன்னு வந்துடும். அப்போ 6 ஆகும். அடுத்தது இந்த நம்பர் 126இன் அடுக்கு 124இன் அடிமானம் 126இன் ஒன்றாம் இலக்கம் 6 மற்றும் இதன் அடுக்கு 124. அப்போது இது மிகை முழு. அப்போ எனவே 126இன் அடுக்கு 124இன் ஒன்றாம் இலக்கம் 6 ஆகும். அப்போ கொஷினில் இது பெருக்கல்னு சொல்லியிருக்கான். அப்போ இது ரெண்டுத்துமே நம்ம பெருக்கிடணும். அப்போது எனவே 124இன் அடுக்கு 128 பெருக்கல் 126இன் அடுக்கு 124இன் ஒன்றாம் இலக்கம் is equal to 6 பெருக்கல் 6 இன் ஒன்றாம் இலக்கம்.
அப்போ இது பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 6 6 36. அப்போ இதோட ஒன்றாம் இலக்கம் இன் ஒன்றாம் இலக்கம், ஒன்றாம் இலக்கம் 6 தானே வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதுதான். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? 4 124இன் அடுக்கு 128 பெருக்கல் 126இன் அடுக்கு 124இன் ஒன்றாம் இலக்கம் 6. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.